ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா கருவேப்பிலை துவையல்ப்பா. கருவேப்பிலை துவையலுக்கு தேவையான பொருளை பார்த்துக்கலாம்ப்பா. பாருங்க, இஞ்சி பூண்டு. பூண்டு வந்து நான் எக்ஸ்ட்ராவே போட்டிருக்கேன், இஞ்சி கம்மியாக போட்டிருக்கேன். இஞ்சி அதிகமாக போடணுமா கொஞ்சம் அப்படியே லைட்டாக எரிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். பாருங்க, புளி வந்து நமக்கு எந்த அளவுக்கு புளிப்பு தேவையோ அந்த அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். அதில் இருக்கிற அந்த நார், புளியங்கொட்டை இதெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் சதை புளிப்பாக இருக்கிறத மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வரமிளகாப்பா. வாங்க செய்முறை பார்க்கலாம். இந்த புளியில் வந்து சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து இந்த துவையல் அரைக்கிறது நேரமாகும் அப்படின்னா பச்சை தண்ணி ஊற்றி லைட்டாக அதிகமாக ஊற வைக்கங்க. இந்த புளி மட்டும் நனையிற அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க, சரிங்களா? நான் வந்து சுடுதண்ணி ஊற்ற போகிறேன், உடனே அரைக்க போகிறேன். சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சு ஆற வச்சுட்டுனாக்கா ஆறிடும். அதுக்கப்புறம் அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். சுடு தண்ணியாக இருந்தால் அந்த சதை பிடிப்புலாம் வந்து நல்லா ஊறி போயிடும். சரி சரி, செய்முறை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக புளியில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். போதும். புளி எல்லா புளியுமே வந்து இதில் ஃபுல்லாக நனையிற மாதிரி நான் இப்போ அடுப்பில் வச்சுருவேன். சுடு தண்ணி நல்லா கொஞ்சம் கை வைக்கிற பதத்துக்கோ இல்லை நல்லா ஒரு கொதி விட்டால் கூட நல்லா கச கச கசன்னு புளி நல்லா ஊறிக்கும். நல்லா தண்ணி சூடுட்டும். வடைச்சட்டி அடுப்பில் வச்சுட்டோம்ப்பா. நல்லா காஞ்சிருச்சு. இஞ்சி பூண்டு வரமிளகாய் வறுக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம்ப்பா. எண்ணெய் வந்து சூடேறிடுச்சு. இஞ்சி பூண்டு ஒட்டுக்கா போட்டுக்கலாம். நல்லா எண்ணெயில் பொரியட்டும்பா. பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணி நல்லா சூடு ஏறுற அளவுக்கு நல்லா ஒரு கொதி வர அளவுக்கு கூட விட்டால் சீக்கிரம் கசகசன்னு போயிடும். அரைக்க மிக்சியில் வந்து அறுபடும் போது நல்லாயிருக்கும், நைஸாக சீக்கிரம் மயிஞ்சிரும். அதுக்காக தான். ஓகே, இதை ஆஃப் பண்ணிடலாம், போதும். இது வந்து எண்ணெயில் நல்லா பொரியட்டு, இல்லைனா பச்சை வாடை வரும். இஞ்சி வந்து ரொம்ப பச்சை வாடை வரும். ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சிச்சுப்பா, கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அடுத்தது இதிலே வரமிளகா போட்டுக்கலாம். நான் ஒவ்வொன்றும் பொரிச்சு பொரிச்சு எதுக்கு தனியாக எடுத்து வைக்கணுன்றதால ஒட்டுக்கா கொட்டிட்டேன். கருவேப்பிலையை வந்து தனியாக வடைச்சட்டியில் வணக்கிக்கலாம்.
போதும்ப்பா. வரமிளகாவும் நல்லா பொரிஞ்சிச்சு எண்ணெயில். இஞ்சி பூண்டு நல்லா பொரிஞ்சிச்சு பாருங்கள், கலர் சேஞ்ச் மாறிடுச்சு. ஓகே, போதும், எடுத்துடலாம். அடுத்ததாக ஒரு வடைச்சட்டி வச்சுட்டோம்ப்பா. கருவேப்பிலை வணக்கிக்கலாம் எண்ணெய் போட்டு. கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதால நான் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தே போட்டுக்கிறேன். நீங்கள் எவ்வளோ கருவேப்பிலை வச்சுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்கப்பா. எந்த அளவுக்கு எண்ணெயில் கருவேப்பிலை நல்லா வணங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
நான் இருக்கிற மேலிருந்து எட்டு வீடு போய் சேர்ந்திடத்தான்
எண்ணெய் நல்லா காஞ்சிச்சுப்பா. கருவேப்பிலை போட்டுக்கலாம். போடும்போது கொஞ்சம் பார்த்து போடுங்க, மேலாவது அடிச்சிட போகுது. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை மரம் இருக்குது, குட்டி மரம். அதுலேருந்து உடச்சது தான் இது ஃபுல்லாக. இது வந்து பார்த்திங்கன்னா கீழே இதில் வந்து இருங்க காட்டுறேன். அந்த கீழ் கிளையில வந்து பூச்சி பூச்சியாக இருக்குதுங்க. இதை உடச்சி விட்டோம்னா பூச்சி இல்லாமல் நல்லா துளிர்த்து வரும் அழகாக. நல்லா வந்து எண்ணெயில் வணக்கிக்கோங்க. நான் சிம்மில் வச்சுக்கிட்டேன், அதனால் அதிகமாக இருக்குது. கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா எண்ணெயில் பொரிய பொரிய செம்ம வாசனை. அவ்வளோ கருவேப்பிலை வந்து பார்த்தீங்களா எண்ணெயில் பொரிஞ்ச உடனே எப்படி போயிடுச்சுன்னு. இன்னும் வணங்க வணங்க கொஞ்சமாக போயிடும்.
நான் வந்து அடுப்பு சிம்மில் தான் இப்போ வச்சு வணக்கிட்டு இருக்கேன். ஓகே, இதை அப்படியே எடுத்து ஆற வச்சு அரைச்சிட்டு எப்படி தாளிக்கிறதுன்னு சொல்கிறேன். கருவேப்பிலையும் ஆற வச்சுக்கலாம், புளி தண்ணியும் ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு தான் அரைக்கணும். உங்களுக்கு தெரியாதில்ல, இருந்தாலும் சொல்கிறேன். சூடாக ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சூடாக போடுவாங்க மிக்சியில், அதுமாரி சூடாக போடக்கூடாது.
இந்த கருவேப்பிலை பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் குட்டி மரம் இருக்குதுப்பா. ஒரு 2-3 கிளையா 4-5 கிளை போயிட்டுருக்குது. அப்படியே வேர் ஊனி 2 மரம் இருக்கும். குட்டி குட்டி மரம் தான் நிறைய. ஆனால் கருவேப்பிலை நல்லா சூப்பராக நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் வைக்கிறது வந்து எவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக வந்து இந்த மாதிரி கருவேப்பிலை வராது. மலை கருவேப்பிலை, இது வந்து மலை கருவேப்பிலை இந்த அளவுக்கு வராது. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா கருவேப்பிலை வந்துருச்சுன்னா இந்தமாதிரி பூச்சி வச்சிடுது. பார்த்திங்களா, வெள்ளை வெள்ளையா. இது நோயா இல்லை பூச்சி வச்சு தான் தெரியல. இது மாதிரி கீழே பார்த்திங்கன்னா சைடில் வந்து ஃபுல்லாக கழிச்சு விட்டுணும். ஃபுல்லாக கழிச்சு விட்டுட்டு அந்த முகனியை உடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா பக்க கிளை துளிரும். நான் இப்போ அது மாதிரி தான் எல்லாமே உடச்சிட்டேன். எல்லா கருவேப்பிலையுமே உடச்சி பொடிக்கு கொஞ்சம் கருவேப்பிலையை உணர்த்தி காய வச்சுருக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா துவையலுக்கு செஞ்சிட்டேன். இது மாதிரி உடச்சி விட்டுட்டோம். இப்போ மரமாக இருக்குது அப்படிங்கும்போது இதெல்லாம் சைடில் அப்படியே கழிச்சு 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 விட்டுட்டு அந்த முகனியை உடச்சி விட்டோம் அப்படின்னா சைட்லேருந்து புது கருவேப்பிலையே துளுக்கும். நான் இதை பற்றி ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு வரமிளகா புளி கருவேப்பிலை எல்லாம் போட்டு ஒட்டுக்கா அரைச்சிக்கலாம்ப்பா.
வாங்கப்பா தாளித்து விடலாம். நான் வந்து வடைச்சட்டிலாம் விளக்கிட்டேன். திரும்ப அதே வடைச்சட்டியை வச்சு தாளித்து விட்டுக்கலாம். பாருங்கள், அரைச்சது வந்து ஃபஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா இந்த மிக்சியில் வந்து அம்மா மிக்சி தான் இது, சரியாக மையாது. ஆனாலும் கொஞ்சம் நல்லா ஓட்டிட்டேன், ஓரளவுக்கு நல்லா மழிஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு வந்து நான் இஞ்சி பூண்டு வரமிளகா போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தண்ணி கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி ஒரு அடி அடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து மையறதுக்காக தண்ணி ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. திரும்ப வந்து வெறும் கருவேப்பிலை மட்டும் போட்டு நல்லா மசிஞ்சு எடுத்துக்கிட்டேன். தாளிக்கலாம்ப்பா. வடைச்சட்டி வந்து நல்லா காஞ்சி போச்சுப்பா, தண்ணி இல்லாமல் ஈரம் இல்லாமல் இருக்குது. எண்ணெய் ஊற்றிக்கலாமா? தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா இப்போ எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். 2 நாளைக்கு 4 நாளைக்கு 5 நாளைக்கு கூட வச்சுக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 10 நாளைக்கு மேலே கூட வச்சுக்கலாம். தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம்ப்பா.
நமக்கு அந்த துவையல் வந்து எவ்வளோ இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெயிலே நல்லா வணங்கணும். அது திரும்பவும் வேணும் அப்படின்னா மறுபடியும் ஊற்றிக்கலாம். 3 கரண்டி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து 4 நாளைக்கு வச்சுக்கணும் அப்படின்னா கடுகு கூட பார்த்திங்கன்னா வெறும் கடுகு தான் போடணும். இப்போ கடலப்பருப்போ உளுத்தம்பருப்போ ஜீரகம் அதில் எதுவுமே கலந்துருக்கக்கூடாது. வெறும் கடுகு தான் போடணும். கடுகு வந்து கொஞ்சம் நிறையா சேர்த்தே போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். இதுவும் கசப்பு கொடுக்கும்ல, அதனால் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. போதும்ப்பா, எண்ணெய் காஞ்சிச்சு. ரொம்ப காஞ்சதுக்கப்புறம் போட்டால் தீஞ்சு போயிடும். கடுகு பொரிஞ்ச உடனே இதை எடுத்து ஊற்றிடலாம். பொறுமையாக ஊற்றுங்க, மேலே அடிச்சிட போகுது. பாருங்க, பார்த்து பொறுமையாக செய்யுங்க. கிணத்துல இருக்கிறதெல்லாம் வலிச்சு விட்டுக்கலாம். நான் வந்து உப்பு அரைக்கும் போதே போட்டுக்கிட்டேன்ப்பா. உப்பு வந்து நீங்கள் அரைக்கும் போதே போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உடம்புக்கு வந்து கருவேப்பிலை துவையல் வந்து பொதுவாக கருவேப்பிலையே உடம்புக்கு அவ்வளோ நல்லது, முடிக்கு அவ்வளோ நல்லது. நல்லா முடி வளரும், கொட்டாது, முடி வந்து கொட்டாது, நல்லா கருப்பாகும். கருப்பாகிறதுக்கும் வளர்ச்சிக்கும் ஃபுல் கேரண்டி கருவேப்பிலை. ஓகேப்பா, இப்போ நான் கிணத்துல இருக்கிறத வலிச்சு ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு வந்து போதும், இந்த பதத்துக்கு போதும். அதாவது வந்து அரைச்சி தண்ணி வந்து மிக்சியில் லைட்டாக கழுவி தண்ணி வச்சுருக்கேன். அது வேணுன்னா ஊற்றிக்கலாம், வேணான்னா தேவையில்லை. இது போதும், இதுவே போதும். ஏன்னா வந்து தண்ணி நல்லா சுண்ட சுண்ட தான் துவையல் வந்து நல்லாயிருக்கும். அதனால் நான் மிக்சியில் தண்ணி ஊற்றலை. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஊற்றிக்கோங்க. இதை மட்டும் கையால் வலிச்சு விட்டு ஊற்றிக்கலாம். நல்லா சுண்டட்டும்பா, நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த பதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உப்பு காரம் எல்லாம், காரத்துக்கும் திரும்ப எதுக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. உப்பு வேணுன்னா போட்டுக்கலாம், ஏன்னா காரம் நம்ம போட்டது தான். இப்போ வந்து உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா ஒரு 4 மிளகாய் எண்ணெயில் போட்டு வறுத்து நல்லா நைஸாக அடித்து போட்டுக்கோங்க. தயவு செஞ்சு மிளகாத்தூள் இதெல்லாம் எதுவும் கலந்துக்காதீங்க. அப்படி இல்லை அப்படின்னா நெக்ஸ்ட் டைமு மிளகா கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கோங்க.
யாருக்குமே வந்து சமையலை பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டு எடுத்து ஒருத்தரை பார்த்து கற்றுக்குறோம் அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நல்லா க்யூட்டாக வராது. ஃபஸ்ட்டில் ஏதோ ஒரு தோல்வி இருக்க தான் செய்யும். அப்போ அந்த ஃபஸ்ட்டு டைமு சாப்பிட்டு பார்க்கும்போது இவ்வளோ வரமிளகா போட்டோம், உப்பு இது காரம் கம்மியாக இருக்குது, அடுத்து வந்து காரம் எக்ஸ்ட்ரா போயிடுச்சு, கம்மி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சேஞ்சை நீங்களே கொண்டு வந்துக்கலாம். ஃபஸ்ட்டில் இவ்வளோ போட்டோம், இது பத்தலை, இல்லை எக்ஸ்ட்ரா போயிடுச்சு, அதை கம்மி பண்ணிக்கலாம், இல்லை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்களே யோசனை பண்ணி செஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் யாருக்குமே எடுத்த உடனே கரெக்டாக வராது. ஏன்னா இது எல்லாமே நம்ம வந்து தோராயமாக போடுறது. நான் வந்து இது இதுக்கு அளவு சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ போட்டு இப்போ கருவேப்பிலை துவையல் ஊருக்கு அரைக்கிறீங்கன்னு தெரியாது. அதனால் இவ்வளோன்னு அளவு சொல்ல முடியாதுல்ல. லேடிஸை பொறுத்தளவுக்கு திறமை இருக்குது. ஒரு குறிப்பிட்டது இவ்வளோ போட்டால் இந்த இவ்வளோ சட்னிக்கு இவ்வளோ காரம் சரியாக இருக்கும் அப்படின்னு அந்த திறமையை வச்சு சமைப்பாங்க பெண்கள். அதால் தான் நானும் வந்து அளவுலாம் எதுவும் சொல்லலை. ஓகேப்பா, இப்போ நான் வந்து உப்பு மட்டும் இருக்குதான்னு பார்த்துக்கிறேன். எனக்கு வந்து உப்பு மட்டும் கம்மியாக இருக்குது. எனக்குமே பார்த்தீங்கன்னா காரம் கம்மியாக தான் இருக்குது. இந்த 4 மிளகா நான் மிளகா அதிகமாக தான் எடுத்தேன். சரி ரொம்ப காரமாக போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு 4 மிளகா கம்மி பண்ணிட்டேன், அவ்வளோதான். 4ம் போட்டிருந்தா கரெக்டாக இருந்திருக்கும். எனக்கு நான் சாப்பிட்ற காரத்துக்கு காரம் கம்மியாக இருக்குது. உப்பு மட்டும் லைட்டாக போட்டுக்க வேண்டியதுதான். எனக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன்ப்பா. இந்த துவையல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செய்கிறத விட மறுநாள் இருந்தால் செம்ம டேஸ்ட்டு வரும்.